சுசீந்திரம் அருகே குளத்தில் பிணமாக கிடந்த டிரைவர். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே பறக்கை மதுசூதன்புரத்தை சேர்ந்தவர் மணிகண்டன், வயது 33. இவர் நாகர்கோவில் செட்டிகுளம் அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்காலிக டிரைவராக வேலை பார்த்து வந்தார். நேற்று காலை வீட்டில் இருந்து வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு மணிகண்டன் புறப்பட்டுள்ளார். பின்னர் மாலையில் அவர் வீட்டிற்கு வரவில்லை. இதையடுத்து அவரது தாயார் மணிகண்டனை தேடினார். ஆனால் அவர் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இன்று காலை வீட்டின் அருகே உள்ள குளத்தின் கரையில் மணிகண்டனின் மோட்டார் சைக்கிள் இருந்ததை பார்த்த பொதுமக்கள் அவரது உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் உடனடியாக அங்கு சென்று பார்த்தனர். அப்போது மணிகண்டன் அந்த குளத்தில் பிணமாக கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் உடனடியாக மணிகண்டனின் உடலை மீட்டனர். தொடர்ந்து இதுகுறித்து சுசீந்திரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் அவர்கள் மணிகண்டனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மணிகண்டன் நேற்று அவரது உறவினர் ஒருவருடன் சேர்ந்து மது அருந்தியதாக கூறப்படுகிறது. எனவே மணிகண்டனின் உறவினர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மணிகண்டன் சாவில் சந்தேகம் இருப்பதாக அவரது உறவினர்கள் கூறியதை அடுத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மணிகண்டன் குடிபோதையில் தவறி விழுந்து இறந்தாரா அல்லது யாராவது அடித்து கொலை செய்தார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.